Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மில்லட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளை சோளம் வச்சு தான் செய்ய போகிறோம். வெள்ளை சோளத்தில் சோளச்சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதை எப்படி கரெக்டாக பக்குவமாக செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கலாம். இதை வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழிஞ்சிக்கோங்க. கழிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மினிமம் நாலு மணி நேரமாவது ஊற வைங்க. அல்லது நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சாலும் சரி, இப்போ நீங்கள் மார்னிங் செய்கிறீங்க அப்படின்னா ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை லஞ்சுக்கு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததுமே ஊற வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நம்ம லஞ்சுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டினதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணி விரித்து அதில் வந்து ஃபுல்லாக பரப்பி விட்டுருங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆகிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இதை பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக அரைப்படும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிறது. ரொம்ப ட்ரை பண்ண வேண்டாம். நிழல்ல ஜஸ்ட்டு கிச்சன்லேயே வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு உதிரியாக இருக்கிற மாதிரி அளவுக்கு மட்டும் ட்ரை ஆச்சுன்னா போதும். இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு இப்போது நம்ம சம்பா ரவை இருக்கு இல்லையா, கோதுமை ரவை, அதோட கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுட்ரு இருக்கக்கூடாது, கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஈவனாக அரைப்படுறதுக்காக இதை நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து அரைச்சிக்கிறேன். பவுட்ரு பண்ணி இப்போ வந்து வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குருணை குருணையாக அரைச்சாச்சு. கரெக்டாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கோதுமை ரவையோட பக்குவத்தில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கனாலே தெரியும். இந்த அளவுக்கு பவுடரை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் வெள்ளை சோளத்துக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறோம். அதில் ரெண்டு டம்ளர் தண்ணியை விட்டு இதை நல்லா கரைச்சிக்கிறோம், கட்டி இல்லாமல். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெண்டு டம்ளர் தண்ணியும் விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணியை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணதுமே நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்திடலாம். தண்ணி வந்து சூடாக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கரைச்சதை சேர்த்திக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்திடலாம். தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம இதை சேர்த்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கட்டிகள் விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால சூடாகிறதுக்கு முன்னாடியே இதை சேர்த்திக்கலாம்.
இது வந்து கொதித்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கைவிடாமல் கலக்கணும். கொதித்து வர்றதுக்கு ரொம்ப டைமில் எடுத்துக்காது, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கைவிடாமல் கலக்கிட்டோம் அப்படின்னா கட்டி எதுவும் விழுகாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துட்டிங்கனாலே இந்த அளவுக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கவே ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதை விட பெட்டராகவே வந்துட்டு திக்காக மாறிடுச்சு. இப்போ கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆகிரும். ஸோ ஒரு நாலு விசில் விட்டதுக்கப்புறமா அதோட ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சிருந்த தண்ணி ஃபுல்லாகவே நல்லா திக்காக கெட்டியாயிடுச்சு. இருந்தாலும் அந்த உருண்டை பக்குவத்துக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறணும். அது வரைக்கும் இந்த பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொழகொழப்பான கன்சிஸ்டன்சியில் தான் தெரியும். இது அப்படியே நம்ம சுட சுட போட்டும் சாப்பிட்லாம். குழம்பு ஊற்றியும் சரி, தயிர் ஊற்றியும் சரி, சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா உருண்டையாக பிடிச்சி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து மூடி வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும். இது குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே கமகமான வாசனை சூப்பராக இருக்கும். கம்பு சாதம் எப்படியோ அதே மாதிரி தான் இதுக்குன்னு உண்டான ஒரு சுவை இருக்குது. இது பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி தான் நான் இன்றைக்கி வந்து சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம நான்வெஜ் குழம்புகளுக்கு எல்லாத்துக்கும் கூட, இல்லை புளி சேர்த்து கொஞ்சம் உரப்பாக இருக்கிற மாதிரியான குழம்புகளுக்கு எல்லாமே கூட இந்த சோள சோறு வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கரண்டி வச்சு எடுக்கும்போது நல்லா அழகாக ரவுண்டாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கையில் தண்ணியோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கலாம். கரண்டிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவி அதுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே பிளேட்டில் விழுந்துடும். இது பார்த்திங்கன்னா நான் திரும்ப கையில் வந்து உருண்டை பிடிச்சேன். இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அழகாக உருண்டை வரும். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபிஸ் எல்லாம் நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் ஊற்றி மட்டும் இல்லை, நான்வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். நல்லா வந்து புளிப்பு காரம் இருக்கக்கூடிய எல்லா குழம்புகளுக்கும் சரி, துவையலுக்கும் சரி, இது வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.